அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ பார்த்தீங்களா, நியூ puppy நேற்று அடாப்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் வா வந்ததுலேருந்து நல்லா தூங்குது, மொரட்டு தூக்கம். ஆடி வா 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 வா. சாப்பிட்டியா காலையில்? ஆ, நல்லா புசு புசு முடி நல்லா புசு பொசு புசுன்னு இருக்கு. நான் வந்ததுலேருந்து தூங்கின மயமாக தான் இருக்கான், நல்லா தூங்குது. சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரில. காலையில் சாப்பாடு வச்சாங்க, சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரில. ஆ, ஒரு மாதிரி நல்லா குண்டாக வரும்னு நினைக்கிறேன். நேராக வந்தேன், வந்தது கொண்டு வந்து ப்ரௌனிட்டு விட்டேன். அவன் கேர் எடுத்துக்கிட்டான். இவளை பார்க்குறதுக்கு உண்டான கேரை வந்து அவன் எடுத்துக்கிட்டான். ம் ம் சாப்பிடுவா. ஓடி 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 ஓடி. அம்மாடி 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 துப்பு துள்ளிட்டான். சாப்பிட மாட்டேங்கிறாளே. சாப்பிடுதா? ஆ, சாப்பிடுது. சோறு சா அது ஆக்சுவலாக இது ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. அவர் அவர் நம்மளே மாதிரி தான் இந்த எங்கேயாச்சும் நாய் இருந்துச்சுன்னா எடுத்து யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுத்துருவாரு. ஸோ அவர் சொன்னார், நான் சாப்பாடெலாம் சாப்பிடுது அப்படின்னாங்க. சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்துடும். கரெக்டாக டிவார்மிங் பண்ணி ஒழுங்கு பண்ணோம்னா ஆளை பக்காவாக கொண்டு வந்துடலாம். இருக்கவே இருக்கா நம்ம பையன். இவன் இருக்கிறப்ப பயப்படவே வேணாம். ஆஹா, தேத்தி கொண்டு வந்துடுவான். தேத்தி கொண்டு வந்துருவியாடி? ஆ, அப்பா அப்பாவை பார்த்துக்கலாமா? அருமையான நாய். சரி, இவளுக்கு என்ன பேர் வைக்கலான்ட்டு சொல்லுங்கள். இவன் பேர் ப்ரௌனி, அவன் பேர் சிம்பா. ஏ சிம்பா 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 ஏன் அடியில் போய் உக்காந்துருக்கான்? ஓ, இவர் வந்து அங்கே இவங்க இருக்கிறனால யாரையும் பக்கத்தில் விட்றதில்ல, அதனால சிம்பா போய் அங்கே போய் உக்காந்துருக்கான். சோட்டி இங்கே பாருங்க, சோட்டி டைகர் தான் இறந்துருச்சு. ஒரு பைக்காரன். ஓ, நல்லா சாப்பிடுதா? அல்ஹம்துலில்லாஹ். நான் கூட சோறு சாப்பிடாதுன்னு நினச்சேன், நல்லாவே சாப்பிடுது.
இப்படி சாப்பிடுச்சுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக தேத்திடலாம். அப்போ போய் பால் சோறு வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த சோறே நல்லா சாப்பிடுது பாருங்க. மாஷா அல்லா, தேத்திடலாம். சிம்பா, ஏ சிம்பா, இது கொஞ்சம் அது கெட்டலை, இப்படி வைப்போம். ஆ இப்படி வச்சோம்னா அது சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா தூங்குறதெல்லாம் நல்லா தூங்குது. இது எனக்கு பார்க்குறதுக்கு என்ன ஒரு இதாக இருக்குன்னா, இந்த கோல்டன் ரெட்ரீவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருமோன்ட்டு ஒரு டவுட். அதோட கிராஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டாக்கோட கிராஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அருமையாக இருக்குது. பார்ப்போம், கொஞ்சம் வளர்ந்தாதான் தெரியும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோலாக வைக்கணும். நடக்கிறக்கே முடியல. நல்லா தூங்குது. மாசம் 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 மாசன்ட்டு. ஏ சிம்பா, சிம்பா உள்ள அங்கே போய் உக்காந்துக்கிட்டியா? சரி உக்கார் உக்கார். எல்லாம் வெயிலுக்கு ஆங்காங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவனும் நேற்று இவனை அவுத்து விடல. ப்ரௌனி குட்டியை பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி போட்டு ப்ரௌனி அவுத்து விடல. இதுக்கு வந்து பக்கத்தில் இங்கே ஒரு கூண்டு வச்சாச்சு. ப்ரௌனிக்கு இந்த கூண்டு பக்காவாக செட் பண்ணியாச்சு. இங்கே நம்மளை பார்த்தது உள்ளே ஓடுது திடு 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 திடுன்ட்டு. உன்னை என்ன பண்ணுது? வா முடியா என்ன ரொம்ப பயப்படுது நம்மளை பார்த்தாலே, மனுஷனை பார்த்தாலே பயப்படுது. ஆனால் ப்ரௌனி கூட கொஞ்சம் நல்லா சேர்ந்துக்குது. ஸோ இதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு தெரில. ஜுஜுச்சு என்ன ஒன்றும் பண்ணல உனைய. கொஞ்சம் இந்த இவன் மாதிரி ஆகிட்டானா பழகிக்குவான். ஆ இல்லை போய் கூட விளையாட வேண்டியது தானே. ஆ ப்ரௌனி ரொம்ப கேர் டேக்கிங்காக இருக்குது. ப்ரௌனி பார்த்து அதெல்லாம் தேத்தி கொண்டு வந்துடுவோம். ஓகே வரட்டா, பாய். காலையில் நம்ம தூக்கி உள்ளார விட்டதுக்கு போகவே மாட்டேன்டா. இப்போ பாருங்க, தானாக ஏறி உள்ளே போய் உட்காந்துருக்கு. ஏ சொட்டி, பக்கத்தில் ஒரு போய் சவுண்டை பார்த்தீங்களா? என்ன ஒரு சவுண்டுன்னு ஒருங்குது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவுத்துட்டலாம். அது பார்க்கலாம், வெளில எது வருதான்னு பார்த்துட்டு இல்லைனாட்டி அதை பிடிச்சி கட்டி போட்டுடலாம். ஏன்னா ப்ரௌனி ரொம்ப நேரம் ஃப்ரீ இது கட்டியே போட்டு வைக்கிறது நல்லதில்லை. அவன் எப்படியும் பார்த்துக்குவான், வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டான்.